தவள் மாட வீதி மருகல் நிலாவி.
பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல்.
கொண்டிருக்கிறோம்.
பானைய பார்த்த நீங்கள் எவ்வளவு வடிவண்டு
எனக்கு தேடி பிடிச்சி விலை கூட கொடுத்து வேண்டாம், விலை குறை.
செய்கிறார். நான் எழும்பி வர முதலே சக்தியும் வேலனும் எழும்பிட்டினான். எனக்கு இந்த ஆம்பளை பிள்ளைகள் ரெண்டு பேரும் தான் கட்டிக்காரர். ரெண்டு சக்தி.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இனிப்புக்கு இனிப்பு சேர்க்கும் முகமா அவருக்கு வாழைப்பழமும் வச்சு அப்படியே அழகான பால், கற்கண்டு போட்ட பாலையும் அப்படியே ஊற்றி.
ம் ம் அனைத்துறவங்களுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்களோட கேஜி.
நான் உங்கள் சக்தி, இது SK tamil world. அனைவருக்கும் தமிழ் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்டா, எங்கட வீட்டு பொங்கல். என்ன
எங்கட வீட்டு பொங்கல், எங்கடது முதலாவது பொங்கல், அதாவது நானும் கேஜியாவும் சேர்ந்து செய்கிற முதலாவது தலைப்பொங்கல் மூன்று வருடத்தின் பின்னர்.
பொங்கல்? தலை பொங்கல், முதலாவது பொங்கல்
அப்ப நேற்று உங்களுக்கு தெரியும், நீங்க பார்த்துருப்பீங்க, நாங்கள் நேற்று எங்களோட பொங்கலுக்கான ஏற்பாடுகள், அதாவது முழு பொருட்களையும் வேண்டிக் கொண்டு வந்து இன்றைக்கு அதிகாலை எழும்பி எங்களோட பொங்கல் நிகழ்வை எப்படி செய்த நாங்க, எப்படி கொண்டாடினாங்கன்றதை அந்த காணொலியில் அமைய போது.
வந்து
உண்மையாகவே பொங்கல் விழான்றது நான் பார்த்ததில் ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு விழா, எங்க
தமிழர்களுக்கான முக்கியமான ஒரு விழா,
விழா. ஆஹ் இது தமிழ் முந்தைய முதல் நான் அந்த நான் முதல் பார்த்ததுலேருந்து இது இந்துக்கள் மட்டுமே இந்த தைப்பொங்கலை கொண்டாடி கொண்டிருந்த காலம் போய் இப்ப அனைவரும், அதாவது விவசாயம் செய்கிற அனைவரும், விவசாயம் செய்கிறவ மட்டும் இல்லை, சூரியன் அது எல்லாருமே, இப்ப விவசாயம் இல்லாத எல்லாருமே இந்த தைப்பொங்கலை இனம், மதம், மொழி மொழி பேதமின்றி கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
பண்டிகை. எல்லா மதத்தவர்களும் செய்யாதவர்களும் கொண்டாடினான், பேதமின்றி கொண்டாடினான்.
அந்த வகையில ஒரு இந்த பொங்கல் ஒரு விசேஷமான பொங்கல். மறுபடியும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
இந்த காணொலியை புதுசா வரவையெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க பொங்கல் கொண்டாட போவோம். பெண்கள் காலையில எழும்பி வாசல் தெளிச்சு கோலம் போடுவினம் பண்ணுவினம். இங்க சக்தி தான் செய்கிறார்.
எல்லாம் இப்ப
நான் எழும்பி வர முதலே சக்தியும் வேலனும் எழும்பிட்டினாம்.
எங்களை தெரியும், நீங்க இருந்து வந்தாலும் செய்ய மாட்டீங்க. நாங்களே எங்களை வேலையை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் பொங்கல் கூட சும்மா களை கட்ட போதும். என்ன சக்தி?
நாங்கள் எப்படி கோலம் பண்ண
சக்தி எங்க பழைய நீங்கள் அதுவால்?
நாங்க தெரியாது.
அட நீங்க அடுமங்கோயில்ல போடுற நீங்களே.
கோல போட்டிகளுக்கு போற ஆட்கள் பிள்ளை
ஆ
பெரிய ஆட்கள் நீங்க சீனியர்.
மாமி தான் மொழிகினவா அப்படி எழும்பி. இதுல நான் யோசிச்சேன், நான் இதுல கல்லு போட்டு வச்சுக்கிறோம் நாங்க முத்தத்துல. அப்ப என்னண்டு செய்ய போறீங்கன்னு யோசிச்சேன் நான். கல்லெல்லாம் கூட்டி போட்டு தான் மாமி விடியவே எழும்பி மொழிகி போட்டா. சக்தி இப்ப கோதுமை நாங்க எல்லாம் கோல மாவுல போடுறோம் இல்ல என்ன சக்தி?
பிறகு
எறும்புகள் சாப்பிடுறதுக்காக தான் இந்த கோலமே போடுறது.
அதான் ரொம்ப வந்தா வந்து அடிச்சு கிளப்பீங்க, அடிச்சு சாக்கள் தெரியும்.
அதுக்காக சக்தி கோலம் போடுறார். ஓட்டு தூள் அடிச்சிட்டீங்களோ?
கடைசியா இந்த எல்லாம் செய்தாச்சு. கடைசியா பாருங்க என்ன மாதிரி இந்த கோலம் அமையுதுன்னு.
ஓகே, சக்தின்னு கை பண்ணதை பார்ப்போம் முண்டைக்கு. என்ன வெளியில பாருங்க, இவ்வளோ பனி மூட்டம். இப்ப எத்தனை மணி? ஆறு மணி. ஆறு மணி பாருங்க, பனி மூட்டமா கிடக்கு.
ஆறு மணி. ஆனா சூரியன் உதிக்க முதல்ல அஞ்சு மணி பொங்கி பிறக்கும். சூரியன் உதிக்க சூரியன் உதிக்க வரையக்க பொங்கல் பானை.
ஓ, எல்லாரும் பொங்குறவ. நாங்கள் நாங்கள் பொங்க வேணும். நாங்க வந்து சூரியன் இனி நிப்பார் தானே, நாங்க அவருக்கு படைப்போம், பரவாயில்ல.
அப்போ மற்ற இடங்கள்ல சாப்பிட்டுட்டு வரட்டும்.
ஓ
வந்து பார்த்துட்டு எங்களை விட சொல்லுவார், இந்த வீட்டை நல்ல டேஸ்டான சாப்பாடு தந்ததுன்னு சொல்லுவார்.
ஆ சக்தி என்ன மாதிரி அங்க வேலன் மின்னுக்கு தோரணம் கட்டுறார்.
அதுதான் சூரியன் வந்து கோவிச்சோண்டு போட்டார். இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துல வருவேன் கதியா சமைச்சு வைக்க சொல்லி கூட போட்டார்.
ஆ
அது ஒரு மணி நேரத்துல நடக்குதோ தெரியாது. ரெண்டு மூன்று தோரணம் காணும்.
ஆ
நேரம் போவிட்டது.
நல்ல வடிவா இருக்குது.
செய்ய வேகமா செய்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ கோலமும் நல்ல வடிவா இருக்கு.
அலங்கரிப்பு வேலையெல்லாம் அலங்கரிப்பு வேலையெல்லாம் மினக்கெடுது.
ஓகே, கடைசி தோரணம் கட்டுறார் சக்தி.
ஆள் அடுப்புக்கு குறி பட்டை அடிச்சு கொண்டிருக்கிறார்.
ஆ
எங்களுக்கு என்ன மெயின் பிரச்சனைனா இந்த வாழையில இந்த மூலையில வைக்கிறேன்றதான் அம்மா சொல்றேன், அந்த மூலையில வைக்கணும்னு சொல்லி.
ஆ இந்த மூலையில தான் வைக்கிறாரு.
நான் சொல்றேன் இந்த மூலையில வைக்கணும். இந்த மூலையெல்லாம் சூரியன் நிற்கிறார் பாருங்க, பாருங்க சூரியனை.
ஓ, இந்த சூரியன்.
இந்த மூலையெல்லாம் சூரியன் நிற்க. அப்ப நிற உடம்பு வைக்கிறதுக்கான கணக்கா தான் போட்டிருக்கணும்.
ஓ,
அளந்து தான் கீறி இருக்கேன் போல. நெல் சில பேர் சில பேர் அரிசி போடுவினோம்.
நிறகுடம் வைக்கும் முறையை காட்டுறோம்.
நிறை குடம், இந்த நிறை குடம் எங்கள்கிட்ட ப பல தலைமுறை தலைமுறையா இருக்கு. சரியோ, இதுக்கு கிளுங்கும், சலங்க கிளுங்கும்.
ஆ ஓ,
அந்த நிறை குடம் உங்களோட தலைமுறை தலைமுறையா இருக்கு. சரி, மாவில தோரணங்களை கொண்டு வாங்கோ.
அங்க அவர் பிஸியா சந்தனங்கள் குங்குமங்கள் வைக்கிறார்.
அதான் பட்டை தீட்டி கொண்டு நிற்கிறா.
ஆ
அது சொன்னா நிறை குடம் வைக்கிறோம்.
வைக்கிறோம்.
மாவிலைகளை அழகாக எடுத்து விடணும்.
அஞ்சில வைக்கணும் என்ன, மூன்று அப்படி ஒற்றை எண்ணில வைக்கணும்.
அஞ்சு மூன்று உங்களுக்கு பிடிச்சதை வைக்கலாம். சரி, ஓகே, அஞ்சிலே அழகாக வச்சாச்சு.
நிறைகுடம் வச்சாச்சு.
அடுத்ததாக விளக்கு
குத்து விளக்கு வைக்கிறார். குத்து விளக்கு விட்டுருக்கிற எண்ணெயை பாருங்க, பனிக்கு அப்படியே தேங்காய் எண்ணெய் உறையுது உறையுது.
சந்தன குங்குமம்.
எங்களோட அர்ச்சனை கூட தயாராயிட்டேன்னு எண்ணுங்க பாப்போம் எத்தனை எண்ணு.
எத்தனை பழம் கிடக்கு?
ஆ வச்சுட்டு
மாதாள, தோட, அப்பிள், வாழை, முந்திரிய பழம், முலாம்பழம். இது என்ன பழம்?
வாழை தேம்பழம்
தென்னம்பழமா?
வெத்தில பாக்கு இவ்வளவு எங்களோட அர்ச்சனை சாமான் என்ன ஏழு பழங்கள் வச்சிருக்கிறோம்.
சரி, வடிவாய் காட்டிடுவோம். எல்லாம் ஏழு சாமான் இருக்கு. எங்களுக்கு அந்த வைக்கிற மூலையெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையா கிடக்கு. இப்போ அடுத்தபடியா
அது சூரியன் திரும்பி பார்த்தா சரி.
அழகா வச்சு விடுவோம்.
அடுத்த சக்தி விபூதி சந்தனம் குங்குமம் போடுறார் நிறகுடத்துக்கு.
எல்லாரும் பூசுவோம், எல்லாரும் பூசுவோம், எல்லாரும் பூசி விடுவோம்.
எல்லாரும் கோவிக்க கூடாது என்ன?
சரி, இது இதை இங்கே வைக்கிறதா?
ஓ
இங்கே சரி, பிள்ளையார் உயிரை கொடு, பிள்ளையாருக்கே உயிர் கொடுப்போம்.
இதான் என்ன பூஜாரி ஆகட்டாரா?
பிள்ளையார்
ஓ அவர் முழு பூசாரி ஆயிட்டார்.
வேட்டி கட்ட.
பிள்ளையார் அப்படி
வேட்டி கட்டும் அப்படித்தான்.
பிள்ளையாரப்பா பிள்ளையாருக்கு பிள்ளையாரை கொண்டு வந்து வச்சிருக்கு.
நல்ல வடிவான பிள்ளையாரா கிடக்கு.
அடுத்தபடியா நீங்க வேலன் இந்த பானைக்கு இதை கட்டி போட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் பானைக்கு மஞ்சள் எண்ணெயில இஞ்சி மஞ்சள் இலைகள் கட்டி கொண்டிருக்கிறோம்.
மஞ்சள் இஞ்சி மஞ்சள் இலையால் பானையை பார்த்த நீங்கள் எவ்வளவு வடிவண்டு.
எனக்கிட்ட தேடி பிடிச்சி விலை கூட கொடுத்து வேண்டாம், விலை குறைய கிடக்குன்னு சொன்னா பிறகும் விலை கூட கொடுத்து வேணாங்க.
இந்த இஞ்சி மஞ்சள் கட்டுறது முந்தி இப்ப ஒரு பத்து வருஷத்துக்கு முதல்ல அப்படி ஒருத்தருமே கட்டுறேல இல்ல.
இல்லை இல்லை இருந்தது இருந்தது
எனக்கு ஞாபகம் இல்லை அப்படி கட்டுற மாதிரி.
இருந்தது காசு அப்போ விலை கூட. அப்போ பணக்காரன் கட்டுவினோம், கஷ்டப்பட்டாக்கள் மாவிலையோட நிப்பாட்டி போட்டோம்.
ஆ
இப்போ மாவில பானைக்காரனே கட்டித்தாரான்.
ஆ
இங்கே பாருங்க, பானைக்காரனே கட்டித்தாரான்.
ஆ
இப்போ அடுத்தபடியாக என்ன செய்யணும்?
அடுத்தபடியா நாங்க தண்ணி நிரப்பி ஓ அடுப்பு மூட்டுங்க முதலாவது.
அடுப்பை மூட்டும்.
சக்தி கிழக்க பார்த்து விளக்கேத்துறாரா? இன்னைக்கு இந்த ஆம்பளை பிள்ளைகள் ரெண்டு பேரும் தான் கட்டிக்காரர். ரெண்டு பேரும்
நான் தாங்க நாங்கள் தான் ரொம்ப நாளும் வெளியேற, நீங்கள் நாடகம் போடாதீங்க.
ரெண்டு பேரும் செய்யணும். நான் இதுதானே நான் முதல் பொங்கல் உங்களோட வீட்டில
அதை விட சூரியன் உங்களோட கோவா வந்து திரும்பி பார்த்துட்டு போட்டார்.
நீ வாராத தெரியாது.
வந்துட்டார் அவர் அங்காளி பக்கத்துல. எந்த பக்கம் இன்னும் வரையில சூர்யா வேலை அடுப்பு மூடுறாரா?
நாங்கள் அடுப்ப மூட்டணும். மேலதான் கற்பூரத்துக்கு மேலதான் விறகுகள் வைக்கிறது.
இப்ப எல்லாருமே இந்த சீமெந்த அடுப்பு தான். ஒருத்தரும் அடுப்பு பிடிக்கிறீல.
மழை காலத்தால அடுப்பு பிடிச்சி காயப்படுத்த இயலாது.
ஓ எல்லாம் ரெடி. மங்களகரமா ஆரம்பிக்கிறோம். என்ன சக்தி? இப்ப நாங்க சா ஊதுபத்தி கொளுத்த போறோம். என்ன அந்த பொக்ஸ் இருக்கல்லோ நாங்க வேணின அந்த பேக்கிங் பொங்கலுக்கு வேணும்.
ஆ ஆ ஆ
அதுக்குள்ள எல்லாமே இருக்கு. ஊதுபத்தி, திரி, விபூதி, சந்தனம், குங்குமம், தீப்பெட்டி, பட்டு எல்லாம் இருக்குது.
தீப்பெட்டி
இப்ப நாங்கள் எனக்கு சக்தி இந்த வேலையாவது தந்துட்டார சந்தோஷப்படுவோம். என்ன
செய்யுங்க, இதையாவது செய்யுங்க. தந்துட்டார்ல, செய் செய்யல செய்யல.
நான் அதான் அந்த சொல்லுவேன், நான் முன்னுக்கு தெரியாது பின்னுக்கு தெரியுமா. அந்த பின்னுக்கு இருக்கிற ஆள் நான் தானே விழாத்துக்கு.
ஆ ஆ அங்கே அம்மா விறகுகளோட திரிகிறாங்க.
அது என்ன முன்னுக்கு தெரியாது.
எம்ஜிஎம் அம்மா விறகுகளோட வாரா.
அது
இதுதான் எங்களோட அர்ச்சனை பொருட்கள். பாருங்கோ.
அப்படியே எங்க பார்த்தா எங்கட நிறை கூட. சரி, ஓகே, நல்ல வடிவா இருக்கு என்ன?
நல்ல வடிவா இருக்கு. ஆனா மண்பானை நுட்பமா கவனமா செயற்படணும்.
அதுதான்.
இனி இந்த பொறுப்புகள் எல்லாம் எங்கடா, இனி புக்க பொங்குற பொறுப்பு கேதியாண்டா, அது கேதியா தான் செய்ய வேணும்.
நல்ல கிட்ட இறக்குவோம். வெடி கொளுத்த மறந்துவோம்.
கொஞ்சம் பூக்கள் பிடுங்கி கொண்டிருக்கிறா. நாங்கள் மறந்து போனோம் இதை பூ பிடுங்கி வைக்கிறேன்ற. நான் அந்த தெரியும் தானே, புதுசாக போங்கிற சில சில விஷயங்களை மறந்து போனோம். அதால் மெல்ல மெல்ல தான் நடந்து கொண்டிருக்கு. இதுகள் மட்டும் நல்ல அப்படியே நிறைய வச்சு நல்ல ஏற்பாடாக இருக்கு. இல்லா நீ பானை நூந்து போச்சு, பானை எறிங்கோ.
ஆ சக்தி என்ன, நான் முதலே சொன்னான் கரும்பு கட்டையில கரும்பு கட்டையில என்று மறந்துட்டேன் அவைய.
நாங்கள் மெயின் ஐட்டத்தை மறந்து போனோம் மறந்து போனோம். இப்போ என்ன இரண்டுல தானே ஃபுல்லாக முடிக்கல தானே, அடுப்பு என்ன இது மூட்டி அலுவல் பார்க்கல. ஆகையால
அடுப்பு நினைச்சு நினைச்சு எரிச்சு பண்ணிக்கு
பொறுங்கோ.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கரும்பை இப்படியே கட்டி விட போகிறோம். சரியோ?
இப்படியோ?
ஆ ஒரு கயிறு எடுத்தாங்க.
அடே புதுமையா தான் இருக்குது. நானது டிவியல்ல தான் பார்த்தேன். நான் இப்படி
இல்லை நாங்கள் செய்தோம், நாங்கள் நாங்கள் இது தெரியும், நான் நெருப்பு அது நாங்கள் பொங்கல் அப்படி தான் செய்தோம்.
உண்மையா செய்யற நீங்களும் வந்து.
நாங்கள் இங்கே பார்க்கலையா?
ஆமா, வேற லெவல் சக்தி,
ம் ரொம்ப கட்டி அப்படி நல்லா எப்படி நல்ல வடிவாக இருக்கா கரும்பு.
இப்படியே பாளையம் முடி
வேற லெவல்.
ஆ இதுதான் நாங்கள் இதான் நாலு மூணு வரையும் கட்டு ஏரியா இல்லை, அது அதுக்கும் விளையாட்டு இருக்கு.
அப்ப நாங்க மூண்டே வேண்டி இருக்கலாம் வேணா.
இப்போ நீங்கள் இதில் எத்தனை பழம் வச்சிருக்கிறீங்க?
ஆ ஏழு பழம்.
ஏழு பழம். கரும்பு பழத்தோட சேர்த்து எட்டு பழம்.
கரும்போட சேர்த்து
ஓ வேணா,
எட்டு பழம் வைக்கக்கூடாது, ஒன்பது பழம் தான்
கரும்பு எடுக்கல இல்லை வைக்க
அப்ப ரெண்டு கரும்பு வைப்போம், ஒன்பது.
வைக்கணும்.
ரெண்டு கரும்பு வச்சா ஒன்பது.
தேதிக்காய் கிடந்தா தேதிக்காய்
ஓ தேசிக்காய் வைக்கலாமோ?
ஆ தேசிக்க அப்போ எத்தனை பழம்? ஒன்பது பழம் வைக்க போறீங்க போல.
ஓ
ஆ சரி ஓகே. சரியா நாலு மூலையும் தான் கரும்பு கட்ட சொன்னா இது ஐடியா எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. நம்ம ஆ
நல்லா இருக்கு. எனக்கு இன்னும் ஒன்றும் பிடிக்கும். வாழை மரம், வாழை குட்டி குட்டி வாழை.
வாழை இல்லை, வாழையை பயந்து பழுதாக கூடாது. ஒரு நாள் இதுக்காக வாழையை பழுதாக கூடாது.
ஆ பாருங்க எவ்வளோ பூ பிடிங்காரான்னு கலர் கலரா.
கலர் சிவப்பு, மஞ்சள், நாவல்
நாவல் மஞ்சள்.
ம்
ம் வெள்ளையும் கிடக்கா.
பூக்கள்.
வெள்ளை நந்தியா வட்டை எல்லாம் இருக்குதா அங்கட.
ஆனா நாங்க இவ்வளவு விசேஷமா இவ்வளவு சந்த இதா இந்த முறை தான் கொண்டாடுறோம்.
நான் இது ஒரு மாதத்து முதலே எல்லாரும் சொல்ல வலிக்கிறேன், எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறோம் இந்த பொங்கல்.
நார்மலா தான் இந்த முறை கொண்டாடுறோம்.
என்ன தண்ணி வெள்ளையாகுது?
பால் விட்டாச்சு. நீ அடுப்பை எரித்து கொண்டிருக்க வேண்டியது வேலண்ட பொறுப்பு. வேலன் தான் மெயின் ஆள்.
இப்படியான பொறுப்புகள் வேலண்டையோ கொடுப்பீங்க.
நீங்க நினைக்காத ஆள் கொஞ்சம் உடம்பா இருக்க ஆள் இப்ப ஜிம்மு போக துவங்கிட்டது. இதுக்கு முதல் இதை விட கொஞ்சம் உடம்பா இருந்தவர்.
ஆ
இப்ப அடுத்த வீடியோல six pack eight pack eight pack கூட தான் இருப்பார்.
இனி அடுத்த வீடியோக்கெல்லாம் அவர் Surya மாதிரி வருவார்.
இல்ல இல்ல சூர்யா மாதிரி இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாலு சக்தி.
சந்திரா மாதிரி.
உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா முந்தி உங்களுக்கு தெரியுமா முந்தி சக்தி இந்த கட்டிங் எப்படி இருந்தா இந்த பழனி படிக்கட்டு மாதிரி இருந்தா பொய்யண்டா நீங்க நம்பாட்டி என்ன தனியா தொடரும் உங்களுக்கு போட்டோ அனுப்புறேன்.
அத பற்றி எங்களுக்கு தெரியாது. இல்ல. ஆ ஆ போட்டோ அனுப்பி என்ன இப்ப அப்படி இருக்கணும்.
இப்ப கிடக்கிறது வேண்டாம் வந்து விட்டுட்டு இருக்கோம். ஏனண்டா ஃபேன்ஸ் தொல்லை அதிகமா இருக்கு.
உண்மையாக ஒரு வடிவாக தான் கிடக்குது பாருங்க. சொல்லுங்க.
பொங்குறது தான் ஒரு பிரச்சனை. அந்த பொங்கி வளைஞ்சா சரி, எல்லாம் வேலைக்கு முடிஞ்சது.
பொங்கி வளர்ந்தா வலிச்சா சரி, அரிசி என்ன போடல.
அது அரசியல் புற டப் டப்ப நவிஞ்சிடும். இந்த
ஆ
டப்பு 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 டப்பு.
தண்ணி பானை சூடாகி தண்ணி பொங்குறதான் ஒரு கணக்க நேர ப்ரொசீஜர்.
ஆள் என்ன வலிக்கிட்டு விட்டு ஆள் சால்வியல் வெட்டியல் எல்லாம் காட்டி.
அவர் அவர் தான் வேலையால் கூட செஞ்சவர். அப்ப ஒரு அவசரத்துல வேட்டிய கட்டி இருந்தவர்.
ஆ
இப்பதான் அவர் ரெடியானார்.
நல்ல புகை வேலை வேணுமாண்டு புகையை தள்ளுறான் போலையா.
பஜ்ஜி போட்டாலும் பஜ்ஜி போட்டாலும் ஓடுங்க.
மாமி இப்ப அடுப்பெரிச்சு கொண்டிருக்கிறா. மாமி இப்படி ஓலைகள் எல்லாம் வைக்க வேணுமாம், அப்பதான் டப்புன்னு பொங்கும்.
அடுப்பு ராஜ்யம்மா
என்ன எந்த பக்கம் பொங்கினா நல்லா?
கிழக்க பொங்கணும், வயல் பக்கம் பார்த்து பொங்கணும்.
அப்ப நாலு பக்கம் பொங்கினாலும் ஒவ்வொரு சாட்டு சொல்லலாம்.
பொங்கலாகும்.
நாளைக்கு நீங்க பட்டி வளர்க்குற நீங்க பட்டி பொங்கல் பொங்க இல்லையோ?
அதான் யோசிக்கிறோம், என்ன மாதிரி பொங்குவோமா?
மாட்டையும் பக்கத்துல கொண்டு வந்து கட்டி விடுங்க. இப்ப
ஒரே பொங்கல் அலுவல் முடிஞ்சிடும்.
சேர்த்து ஒரே பொங்கலா பொங்கி விடும்.
இப்படி நாங்கள் ஓலைகளை கணக்க வச்சா ஃபாஸ்டா பொங்கிடும். எங்களோட பானை கரியாயிட்டுது.
பானைக்காரன்டா கொடுத்து காசு பண்ணணும். இல்ல காரணம்
வெளிநாட்டில எல்லாம் நேற்று பொங்கல் என்ன சக்தி?
ஓ கனடா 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 டைம் கனடா
வெளிநாட்டுல இருந்து கனடாவெல்லாம் நேற்று பொங்கல்.
கனடாவில ஜெர்மனில நேற்று தானா?
இல்ல கனடா
அப்படி இல்லையே.
ஜெர்மனில இன்றைக்கு.
ஆ, கனடாவில நேற்று பொங்கல் பதினாலாம் தேதி.
அங்க எப்படி மண்பானையில
பேச வீடியோல பாத்துறீங்களே, முழு பேரும் மண்பானை தான்.
ஓ, மண்பானையெல்லாம் பொங்கினோம் எல்லாரும் வெளிநாட்டுல.
எப்படி மண்பானை அங்க இருந்து போயிருக்கேன்.
இங்க இருந்து போயிருக்கு. ஆ,
முடியாது கொஞ்சம் இந்த போயிருக்க.
ஆனா நாங்க முதல் பார்த்த பானை அந்த சில்வர் பானையில பெயிண்ட் அடிச்சு கிடந்துச்சு.
உடையாம கொண்டு போறது. ஓ, மண்பானைன்னு தான் நினைச்சாங்க.
அது முதல் பார்க்க இந்த மண்பானை இல்லைன்னு
சில வேளை அது அப்படியாயும் இருக்குமே என்ன
சில்வர் பானையில பெயிண்ட் அடிச்ச பானை
அலுமினிய பானையில.
சாரி அலுமினி.
ம், இதுண்டே பொங்காது போல.
இது
ஒரே புகையா இருக்கப்பா.
இந்த பக்கம்
பொங்க போது பொங்க போதா
ready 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 one two three.
தெரியல இல்ல நாலு பக்கம் தெரியல.
பொங்க போது.
பொங்கலோ பொங்கல்.
அப்ப ஓடி பார்த்துட்டு இருக்கிறோம், பொங்குது பொங்குதுண்டு.
நார்மல் பொங்கல் அது வயது போனாக்கள் இந்த பானை
அங்காலதான் பொங்கல்.
பொங்கப்பா
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பாடுங்கோ, பொங்க போகுது.
பாட்டை நீங்க படிங்க. என்ன பாட்டு? பொங்கல் பொங்கல் பாலு பொங்கல்.
பானை பொங்கல் வாழ்த்து சொல்லடி.
அங்க பொங்கல் பொங்கல் இஞ்சால வருது.
வாங்க வாங்க பொங்கலை பொங்க சொல்லுங்க.
இந்தியால உங்களுக்கு பெரிய பக்கம் ஏன் படகு கிடக்கு தெரியாது.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல்
அப்ப பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ
பொங்கல் அது சுத்தி
பொங்கலோ
பொங்கல்.
போடுவாயில வாங்கல்.
பொங்கல். எல்லா பக்கமும் பொங்குது.
எல்லா பக்கமும் பொங்கல்.
அதான் நல்ல, அதான் நல்ல.
சுழாண்டு பொங்குது, சுழாண்டு பொங்குது.
ஓ
நல்ல பொங்கலுங்க.
இந்த இப்ப சரிக்க போகுது.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
எந்த பக்கம் சரிக்குது?
சாமியார பக்கம் தான் ஊத்துண்டது.
அம்மா இந்த மாட்டாடி பக்கம் தான் வயல் வயல் உள்ள வயல் பொங்கல் அது.
வாவ், இப்படி பானை பொங்கி வலிக்கிற மாதிரி ஒரு பானை செஞ்சு வச்சிருந்தவே இல்லை.
வயல் பக்கம் பார்த்து
பஞ்சு வச்சு
அந்த மேலால கிடக்குற அந்த இதுகள் இருக்குல்ல, அதுகள் எல்லாம் குறைக்க வேணும்.
கஞ்சல்களை எடுத்து தண்ணியும் குறைக்கணும் அரிசி போடுறதுக்கு. அரிசி போ ஆ அரிசி போடு
மேல கிடக்குற பார்த்தீங்கன்னா பானை சுத்த வேணும். ஆனால் கரும்பு கட்டி கிடக்கு, அதால சுத்த இல்லாது
கொஞ்சம் பரவாயில்லை.
நெல்ல
முதலாவது நெல், முதலாவது அரிசி கடவுளை கும்பிட்டு கொண்டு போடுங்க.
இந்த
ஆம்பளை பிள்ளைகள் கெட்டிக்கார பிள்ளைகள் தான்.
இனி நாங்க அப்படியே போடலாம்.
ஆ
தண்ணியை வடிச்சு
ஏன் இது இப்படி பொங்கி கொண்டிருக்கேன்னு நான் தெரியல.
ஏ
அது இப்ப சூடு பிடிச்சிருக்கு ஆட்டம்.
கன நேரமா பொங்குதானே.
ஓ
ஆனா பொங்க சொல்லிக்க இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு பொங்கையில இப்ப தேவை வந்து கொண்டே.
நுர நுரையா வந்தோண்டே இருக்குது அரிசி.
இப்பதான் ஆட்டம் சூடு பிடிச்சிருக்கு.
இந்த தண்ணியை நாங்க ஊத்த கூடாது, ஏன்னா தேவை.
அதுதான் நான் எங்களுக்கு தெரியும் கேஜியா, எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு நாங்க முதல் கழிவு தண்ணி எடுத்து நாங்க அங்கால ஊத்தி போட்டு பிறகு கடைசியா பொங்கி பொங்கி வர நல்ல தண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம்.
அது உங்களுக்கு என்னன்னு தெரியும், மாமி சொன்னவா. சொல்லுங்க பாப்போம்.
என்ன கேஜியா?
இந்த பொங்கல் எல்லாரும் வடிவ பொங்கல, ஒரு சிலரால தான் வடிவ.
ஆ ஏ யார் அந்த ஒரு சிலர்?
அது பவுடர் பூசி தான் பொங்கும்.
நான் தான்.
ஆ
எல்லாரும் படிவா பொங்கல, மேக்கப் போட்டா தான் படிவா பொங்கலாம். அதைத்தான் நான் சொன்னோம்.
ஆ
என்ன என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க பாப்போம்.
சொல்லுங்க.
இந்த அரிசி வந்து வடிவா கடைஞ்சு வர வேணும், அது வரைக்கும் விடணும் அவிய.
அப்ப புக்கு
ஆ
இல்லாட்டி சில பேர் அரிசி அவியாம மெல்லமா எடுத்து போடுது. நம்ம இந்த அவியாத அவியாத நிலையிலேயே
மெல்லமே
ம்
சர்க்கரையில போடணும். அப்படி போடக்கூடாது, சரி?
இது மண்பானை தெரியும் தானே, எப்பயுமே இல்லை கீழே போட்டு கிளறவும்.
ஓ நான் இப்ப அதை அவியட்டும்.
பயறு போடுறோம்.
ஏனண்டா முதலே பயறு போட மறந்துட்டேன் நான்.
எங்களே தெரியாது, நானும் வேலை தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்ன போடுறோம் என்ன போடுறோம்.
இப்ப சொன்னவ தங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஒண்ணு இல்ல, நாங்க செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆஹ்
ஒண்ணும் போடுற இல்லைன்னு சொல்லி போடு. இப்ப வந்து சொல்லிட்டோம் பயறு போடலையே அது போடலையே உண்டு.
இப்ப நாங்க கொஞ்சம் தண்ணிய விடுறோம், ஏனண்டா இடம் பத்தாது, தண்ணி பத்தாது.
ஆ சரி, இப்ப மெல்ல.
எப்படி நீங்க யோசிக்கலாம், இப்படி இப்படி எல்லாம் செய்யணும், என்ன பொங்கல்.
ஆனா இன்றைக்கு பின்னேரம், இந்த பின்னேரம் சூரியன் மறையறதுக்கு இடையில பொங்க முடியும்.
ஆனா கடைசியா கரெக்டா வரும்.
பொங்கு.
இப்படி எறியணும் படி பாத்தீங்களா? அப்படி போய் வெடிக்க வேண்டும். இப்படித்தான் படி எறிய வேணும்.
இந்த இன்னொண்ட கொளுத்து.
விளையாட்டுல பாங்க ரெண்டு பேர்ட்டையும் கீழே ஏதோ ஈக்குவானம் கொளுத்தி விடு. ரொக்கெட் ரொக்கெட் கொளுத்தி விளையாடுதான். இவேண்ட விளையாட்டு இவேண்ட விளையாட்டு கடும் விளையாட்டா கிடக்கு. இவற்ற பாப்போம் இது மேல போதோ இல்ல கடைசியா. ஆ இதுதான் சேஃப்டியான வடி. சேஃப்டியா வெடிக்கிற முறை இதுதான். என்ன வேலன், பாதுகாப்பான வெடிமுறையோ?
இப்போ இஞ்சால எறிவடி, ஆமா எறிவடி கொளுத்தி கொண்டிருக்கிறான். ஓகே, நாய்களோட சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறேன் பாருங்க. சொல்லாம கொள்ளாம ஏதோ போடுறீங்க.
இப்ப நாங்க இங்க பாருங்க அரிசிய எப்படி ஒரு தண்ணி தன்மையா இருக்கல்லோ, இன்னும் கொஞ்சம் அந்த கரைஞ்சி வரணும்.
ஆ ஆ
வந்தா பிறகு சர்க்கரை போடணும்.
ஆ ஆ
இங்க பாருங்க இந்த சர்க்கரை, இங்க பாருங்க இந்த பேக்கிங்ல என்னென்ன வந்தேன், பேரிச்சம்பளம் இதெல்லாம் நாங்க தனியா பொங்கினா போட மாட்டோம்.
ஆ ஆ
சில வேளை பேரிச்சம்பளம், பிளம்ஸ், கஜு, ஏலக்காய், கற்கண்ணும் இருக்குது.
ஆ ஆ ம்
இந்த சர்க்கரை பத்து அரிசில பேர் சீனி போடுறவில்ல அதுக்கு.
ஆ ஆ
மற்றது லயன் தே.
குழந்தை பிள்ளைகள் மாதிரி வெடி கொளுத்தி கொண்டே இருக்கலாம் ரெண்டு பேரும். அப்போதோடி அங்கால பொங்கல் அலுவல் நடந்து கொண்டிருக்கு.
இது வெடிக்கிற
இது வடி இல்ல,
நாங்க சர்க்கரை கரைஞ்சு கொண்டு இருக்குது.
என்ன போட்ட நீங்க?
சர்க்கரை
சக்கரை சக்கரை
ஆ
போடைக்கு சக்தி பார்த்தவ இப்ப என்ன கை உழையுது.
ஆ
கவனம் பானை அடியால வாங்கி விடும் மெல்ல.
இந்தாங்க நீங்க செய்யுங்க, கை உழையுது.
தண்ணி விட தேவையில்லையோ?
என்ன தெரியா.
இனி பால் விட வேணும்.
ஓ, பாலை விடுங்க.
அதுக்கு முதல்ல இங்க பேரிச்சம்பழம், பிளம்ஸ், கஜு எல்லாம் இருக்கு, அதுகள் போடணும்.
ஆ
ஒரு கிளாருங்க சக்தி டப்புன்னு வாங்க. முந்திரிகை போடுறோம்.
மர முந்திரி கஜு தமிழ்ல
கஜு
மற்றது
தான் சொல்லுவாங்க ஐயா. இதுக்கு என்ன பேர் ஐயா?
உலர்ந்த முந்திரிய முந்திரிய விதை
முந்திரிய விதை போடுறோம். முந்திரிய உலர்ந்த முந்திரியை போடுறோம். அடுத்தது இது பேரிச்சம்பழம்
பெரிய இது கொட்டை நீக்கியதோ நீக்காததோ?
நீக்கையில நீங்க சாப்பிடக்க நீக்குங்க,
நீக்கி அது பஞ்சு எலும்பு செய்கிற வேலை உதுவாள்.
சாப்பிடக்க நீக்குங்க.
நெய்
இனி நெய் கடைசியா தான் விடுறது.
ஏலம்
ஏலக்காய் போடுறது கடைசியா. அதுக்கு முதல்ல நாங்க இப்ப தேங்காய் பால் புளிஞ்சு வச்சிருக்கிறோம்.
ஆ கொஞ்சம்
கிண்டா கஷ்டமா கிடக்கப்ப விடுங்க.
ஓ அதை விடுவோம் சரியோ. நல்லா நல்லா கட்டியான தேங்காய் பால் சரியோ. அதையும் விட்டா அடி பிடிக்காம கிளாடுறோம். தந்திருக்கீங்க சரியோ.
என்ன சாமான்?
லயன் லயன் பிராண்டில் தேன், தேனையும் நாங்க விடுவோம்.
ஆ
நல்லா திக்கான தேன் என்ன
தேனோ சீனி பாருங்க.
யாருக்கு தெரியும்?
தேனண்டா பேர் என்ன?
ஆ நல்லா கட்டியா தான் இருக்குது. நாங்க கற்கண்டு போடையில என்னன்னா சீனி கூட தேவையில்லை தானே.
ஆ டொக் டொக்கொண்டு தட்டி போடாங்க பானையில் உடைஞ்சி ஓடும்.
இனி நெய்
ஒரு சத்தம் ஒன்று கேட்டது.
போட்டான்னு.
இப்ப சுத்தமான நெய் விடுறோம்.
ஆ
அது எங்களை பேக்கிங்குக்கே வந்தது.
வேற என்ன விட்ட நீங்க?
மற்ற ஹனி தேன், லயன் லயன் தேன் என்று எழுதிக்கிறாக்கு.
ஹனி அண்டா அதுவும் சுத்தமானதோ? ஆ
ஆனா இப்ப சுத்தமான தேன் எல்லாம் நாங்க எதிர்பார்க்கல.
ஆனா இதை பார்க்க நல்ல தேன் மாதிரி இருந்தது சக்தி.
முக்காவாசி சக்கரை சீனி தான். எல்லாம் நல்ல மாதிரி தான் இருக்கும்.
வேற என்ன ஏலக்காய் பவுடர்?
எல்லாம் அவ்வளோத்தையும் கலப்படம் தயாரிப்பு திறமை அவங்கட.
அடுத்தது ஏலக்காய். ஏலக்காய் அம்மியில குத்தினாங்க, அதையும் சேர்க்கிறோம். ஐயோ
ஆ ஏலக்காய் சேர்க்க போறீங்களோ பொழுத்தி சேர்க்க போறீங்களோ? கிளியுங்க நிகத்தால.
சரி கொண்டு போய் ஏன்னா
ஐயோ அப்படிங்க.
கேஜியாக்கு
ஃபைனலா ஏலக்காய் பவுடர் போட்டாச்சு.
ஆ
இனி மிக்ஸ் பண்ணினோன்னா இந்த பாருங்க உங்களோட பொங்கல் ரெடியா.
பொங்கல் ரெடியோ?
ஆ
பாப்போம்.
இங்க பாருங்க.
ஆ ப்ரௌன் கலர்லாம் இருக்குன்னு அப்படி எல்லாம் தெரியுது.
ம் எல்லாம் காணும்
பயறு, கஜு, பிளம்ஸ்.
கா காஜு. ஓகே, இனி அடி பிடிக்க விடாம நாங்க ரக்குவோம். ரெடி.
மண்பானை வழியா இதுகள் சுடாது, சுடாமலே ரக்கலாம்.
அவருக்கு சூடும் அது மாதிரி இருப்ப.
சரி மண்பானை சுடாது ஐயா, மண்பானை சுடாது.
உண்மையாகும்.
இப்ப பொங்கல் ரெடி.
ஓகே, பொங்கல் ரெடி. கைதாட்டவங்க
பொங்கலோ பொங்கல்.
அப்படி என்ன செய்யணும் அம்மா?
பொங்கலோ பொங்கல். இனி வாழையில வட்டி படைக்கணும் சூரியன்.
சரி
ஓகே.
சரி, கணக்கா சூரியன் வந்து நிற்கிறார் எங்களை நேர.
ம்
அப்ப நாங்கள் புக்கிய பொங்கி வாழையில இந்த புயல் வந்தது தானே, அதால எல்லாம் கிழிஞ்சு கிழிஞ்சு போச்சு.
ஆ
சின்ன இலைகளா தான் கிடக்குது.
ஆ
அதால சின்ன சின்ன இலை தான் வருது. நாங்கள் ஒன்றும் செய்யல. அது
சக்தி வடிவா போட தெரியாதுதான்.
அது என்ன வடிவ
பவுடர் பூசி மேக்கப் பண்ணு.
வட்டமா ரவுண்டா.
என்ன அப்ப தோசையை சொல்றோம்.
சக்தி.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இனிப்புக்கு இனிப்பு சேர்க்கும் மூலமா அவருக்கு வாழைப்பழமும் வச்சு அப்படியே அழகான பால் கற்கண்டு போட்ட பாலையும் அப்படியே ஊற்றி
ம் ம் தயிர் இல்லாத காரணத்துல பால். ஓகே, காணும் காணும்.
ஊற்றி
பாலையும் வைப்போம்.
வச்சு ஒரு தேவாரம் மட்டும் கேஜி அழகாக பாடுவார். அவர் நின்று செய்கிறாக குரலில். ஐயர் பூசை செய்கிறார்.
திருச்சிற்றம்பலம் அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ மங்குன்மதி தவள் மாடவீதி மருகல் நிலாவிய மைந்தர் சொல்லாய் செங்கையலால் புனல் செல்வமல்கும் சீர்கொள் செங்காட்டும் பெரியதனுள் கங்குல் விளங்கேரி நந்தியாடும் கணபதி சரம் காமுறவே சிவனடி சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமகில கலைஞானம் உணர்வரிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தார் அந்நிலையில். திருச்சிற்றம்பலம்.
ஐயர் எல்லாம் ஓகேயா? இல்லை சின்ன துணி அங்கே அங்கே சந்தியில கொண்டு பிரசாதம் வைக்க வேணும்.
ம்.
அதால எல்லா பழங்களையும் வெட்டி வெட்டி வைக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் வைக்கிறோம். என்ன
ம்
என்ன சந்தியில வைக்கிறது என்ன சக்தி ரெடி பண்ணிட்டோம். களிப்பு களி களிப்போ ஆ
களிப்பான சொல்றாதா?
படையல் படையலா சந்தியில சந்தியில கொண்டே வைக்கிறதுக்கு எல்லாம் வெட்டியாச்சு.
சந்தியில கொண்டே களிப்பு வைக்கணும்.
பொங்கல் எல்லாம் ரெடி. நாங்க இப்ப சந்திக்கு போட்டு வர போறோம். ஆ எங்க போறோம் இப்ப?
இப்போ நாங்கள் சந்திக்கு போய் கொண்டிருக்கோம். ஏண்டா இதெல்லாம் முடிச்ச கையோட நாங்கள் சந்தியில கொண்டு பிரசாதத்தை வச்சு இளநீ அப்படியே வெட்டி இப்போ புதிய முறைப்படி ஒரு ரெண்டு வடியை கொளுத்தி அதில் போட்டு வந்தா தான் அந்த பொங்கல் சந்தோஷமா நிறைவடைஞ்சதுக்கான ஒரு அர்த்தம்.
பொங்கின மாதிரி
ம்
இப்போ அதுக்காகத்தான் இப்போ இறுதி கட்டத்தை நெருங்கி போய் கொண்டிருக்கிறோம்.
ம் சந்தி கொஞ்சம் தூரம் தான்.
தூரம் அவங்களுக்கு கொஞ்சம் தூரம் தான்.
நாங்கள் மெயின் ரோட்டில் இருக்கிறதால கொஞ்சம் தூரம். ஓகே போய் பார்ப்போம் என்ன. ஓகே சந்திக்கு வந்துட்டோம் என்ன. இதுதான் சந்தி. இங்கே ஒரு ரோட், இங்கே ஒரு ரோட், இது எங்கட ரோட், இது மேட்ட ரோட் என்ன. ஓகே
கற்பூரத்தை கிழிச்சு விடு. மூந்து வச்சு கிழிச்சு விடு.
ஓகே
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாம் செய்தாச்சு, கொண்டு வந்து வச்சாச்சு. நாங்கள் நடுச்சந்தில வைக்க வாகனங்கள் போக்குவரத்து பிரச்சனை, அதால கரையாக வச்சிருக்கிறோம். இந்த பொங்கல்ல விசேஷம் என்னன்னு சொன்னா இப்ப இப்ப கொஞ்ச கால வருஷங்களா இது மதம் சார்ந்ததாக இல்லாமல் கிறிஸ்தவர்களும் இப்ப பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கோம்.
கொண்டாடுவினம். ஆ
அதாங்களே அங்க இருக்கா இல்ல கிறிஸ்தவ வாசாலை கிறிஸ்தவ தேவாலயம் எல்லாம் இருக்கு, அங்கெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கோம்.
உங்களுக்கு இப்பதான் தெரியும், ஏன்னா முதலே தெரியும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டை பொங்குவினம்.
ஆஹ் கிறிஸ்தவ உண்மையா அது ஒரு மதம் சார்ந்ததா இல்லாம எல்லாருமே கொண்டாடுறது ஒரு நல்ல விஷயம்.
ம்
இப்ப நாங்க நீ என்ன சொன்னா எல்லாம் நீங்க ரெண்டா வெட்டி போட்டு போவோம்.
ம் ஓகே.
ஓகே.
இப்படியே நாங்கள் வெடி இனி வந்தா இல்ல சந்தில சொன்னேன், வெடி கொளுத்தி போடுற ஒரு புது கலாச்சாரம் இருக்கு.
ம்
அவர் அதுக்கான வேலைகளை செய்து கொண்டு இருக்கிற அதுல போட்டு நூந்து போச்சு கொளுத்தி எறிஞ்சு விடுவான்.
வெடி கொளுத்தி போட போயிருந்தேன், நான் இங்க வந்துட்டேனா? ஓடி வந்த வாடிவை பார்க்கணும்.
வெடி அலுவல் முடிச்சு பொங்கல் இருந்தே நிறைவேறி விட்டது.
ஓகே, இனிமே சாப்பிடுவோம். என்ன?
இனி பொங்கல் சாப்பிடும்.